ஜப்பானிய நீர் சிகிச்சை முறையை பயன்படுத்தி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு நோய்களை நீக்கி உடலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள முடியுமாம். நம்ம உடல்ல பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட முக்கிய காரணமாக இருப்பது தண்ணீர் பற்றாக்குறை. இதை கருத்தில் கொண்டுதான் மருத்துவர்கள் நம்ம அதிகப்படியான தண்ணீர் குடிக்க அறிவுறுத்தி வருகிறார்கள். ஆனா நம்ம பலரும் அதோட முக்கியத்துவத்தை கருத்தில் கொள்வதில்லை. அந்த வகையில வெறும் தண்ணீரை முறைப்படி குடித்தா உடல் நலத்துல எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என சொல்வதுதான் ஜப்பானிய நீர் சிகிச்சை முறை. தினமும் காலையில எழுந்தவுடனே அறை வெப்பநிலையில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடிப்பது ஒரு ஆரோக்கியமான நடைமுறை. தூங்கி எழுந்தவுடனே ஒரு கப் தண்ணீர் குடித்துவிட்டு பல் துலக்கும் முன்பாக ஒரு கப் நீரும், காலை உணவு எடுத்துக்கொள்வதற்கு முக்கால் மணி நேரத்திற்கு முன்பாக 4லிருந்து 5 கிளாஸ் தண்ணீரையும் குடிக்க வேண்டும். இந்த சிகிச்சை முறையால நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய வளர்சிதை மாற்றத்தை விரைவுபடுத்தி உடல் ஆரோக்கியத்தை பேண முடியுமாம். இது உடல் எடையை குறைக்க உதவுகிறதாம். வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிப்பது நச்சுக்களை அகற்றும், உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்ற உதவுது. மேலும் இது புற்றுநோய், மலச்சிக்கல், உயர் ரத்த அழுத்தம், டைப் 2 சர்க்கரை வியாதி உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பதா கூறப்படுது. உடல்ல தேவையான அளவு நீர்ச்சத்தை பராமரிப்பதால இந்த நீர் பருகும் முறை பல நன்மைகளை கொடுப்பதா சொல்றாங்க. இது மூளையோட செயல்பாட்டை கூட ஊக்குவிக்குதாம். உடல் வெப்பநிலை மற்றும் இரத்த அழுத்தத்தையும் சீராக்குதாம். ஒற்றை தலைவலி, சிறுநீரக கற்கள் வருவதையும் தடுக்குதாம். உடல் உழைப்பு அதிகம் செய்யக்கூடிய நபர்கள் அதிக அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். இதனால அவர்களது உடல் சூடு அதிகரிக்காம தடுக்க முடியும். மேலும் அவர்களுக்கு உடலுக்கு தேவையான ஆற்றலையும் இது கொடுக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க அதிகப்படியான தண்ணீர் குடிப்பதால செரிமான மண்டலம் மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை தீரும்.